வணக்கம் தோழர்களே. இன்றைக்கு வைரலான விஷயம் என்னன்னா, நடிகரும் tamilaga vetri kalagaத்தினுடைய தலைவருமான நடிகர் விஜய் அவர்கள் தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பெரியார் திடலுக்கே போய் மாலை மரியாதை செய்து அங்கிருந்த தன்னுடைய தொண்டர்களோடும் ரசிகர்களோடும் புகைப்படங்கள் எடுத்துட்டு போயிருக்கார். இதுதான் வைரல் ஆயிட்டு இருக்கு இன்னைக்கு. அதுலயும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஜாம்பிகளுக்கும் சங்கிகளுக்கும் பயங்கரமா வைத்த வலி. ஐயோ எரியுதடி மாலா, ஃபேனை எண்பத்தி நாலுல வை அப்படின்ற அளவுக்கு கதறிட்டு இருக்கிறாங்க. கடுமையா பதறாங்க, ஒளர்றாங்க. இன்னைக்கு பூரா சமூக வலைத்தளங்கள்ல உருண்டு இருக்கிறாங்கன்னு பாக்க. இதை தாங்க இன்னைக்கு நம்ம பேசு பொருளாக்க வேண்டிய தேவை இருக்கு. தந்தை பெரியார் அவர்களுடைய நூத்தி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா இன்றைக்கு நடந்துட்டு இருக்கு. இந்தியா முழுவதும் சமூக நீதியின் மீது நம்பிக்கையும் உறுதியும் கொண்டிருக்கிற தலைவர்கள் பெரியாருடைய படத்தை வைத்து அவருடைய சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வராங்க. தமிழ்நாட்டுல சொல்லவே வேணாம். தமிழ்நாட்டுல இருக்கிற அனைத்து கட்சிகளும் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்திவிட்டு அவருக்கு வாழ்த்தை தெரிவித்து விட்டு மக்களோடு தங்களுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டு எங்கள் அரசியல் சமூக நீதி அரசியல் அப்படின்னு தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் விஜய் அவர்களும் இன்னைக்கு போய் உட்கார்ந்துட்டார். நமக்கு தான் தெரியுமே விஜய் என்னையா அரசியல், இன்னைக்கு வரை எனக்கெல்லாம் டவுட் இருக்கு, இன்னமும் எனக்கு டவுட் இருக்கு. ஏயா சங்கிகளுக்கு பி டீமா உள்ள வந்து உட்கார்ந்து உருட்ட போறாரா, என்னையா பண்ண போறாருன்னு போது அவர் பாட்டுக்கு விறுவிறுவிறுன்னு வந்து பெரியார் சிலைக்கு மாலையை போட்டு தடார்னு இன்னொரு அரசியல் பக்கத்தை திறந்து விட்டு போயிட்டாரு. இது பயங்கர வைரலும் பேசுபொருளும் ஆயிருக்கிறது. ஆனா எனக்கு பெரிய அதிர்ச்சியா ஆச்சரியமெல்லாம் இல்லை. ஏன் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மாணவர்களுக்கு முதன் முதலாக பரிசுகளை வழங்கி அவங்க மதிப்பெண் எடுத்ததை பாராட்டி விழாவை முத முதல்ல நடத்தும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே ஒரு விஷயத்த விஜய் பதிவு செய்திருந்தார். அந்த விஷயம் என்னடா அப்படின்னா, நீங்க பெரியார தெரிஞ்சுக்கோங்க, பெரியார படிங்க, அம்பேத்கரை படிங்க, காமராஜரை படிங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்ப என்னன்னா, சமூக நீதிப்படி மாணவர்கள் வளர வேண்டும் அப்படின்னு அன்னைக்கே சொன்னதுனால அதை தவிர்த்துட்டு போயிருவாரு அப்படின்னு கூட நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொரு அரசியல் புரிதல் என்ன தெரியுங்களா? தமிழ்நாட்டுக்குள்ள பெரியாரை தவிர்த்து விட்டு ஒருத்தர் அரசியலை செய்ய முடியாது. பெரியாரை தவிர்க்கிற எந்த அரசியலும் தமிழ்நாட்டுக்குள்ள வெற்றி அடைவதா சரித்திரமே கிடையாது. அதான் உண்மையும் கூட. அதுக்கு உதாரணம் அண்ணன் சீமான் தான். தொடக்க காலத்துல கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு நான் பெரியாரினுடைய பேரன் அப்படின்னு வாய் பொழக்க பேசிக்கிட்டு இருந்த சீமான் காசை புடுங்கி கல்லா கட்டின பிறகு பெருமுதலாளிக்கான தோரணையோடு நான்லாம் வந்து பெரியார்லாம் என்ன லெப்ட் ஹேண்ட்ல தட்டுவேன், ரைட் ஹேண்ட்ல தட்டுவேன், பெரியார்லாம் ஒரு ஆளே இல்லை எனக்கு அப்படின்னு உருட்டிட்டு உட்கார்ந்துருக்கிறாரு. அதனாலதான் பதிமூணு வருஷமா கதறியும் ஒரு வார்டு மெம்பரா ஜெயிக்க வக்கு இல்லாம உட்கார்ந்துருக்காரு. இப்போ உங்களுக்கு புரியுதா? தமிழ்நாட்டுல பெரியார் என்கிற அரசியலை அவர் ஒரு அடையாளம் இல்லை, அது ஒரு பேர் இல்லை, அவர் ஒரு தனி மனிதன் இல்லை, ஒரு சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தை நீங்க லெப்ட்ல தட்டி விட்டுட்டுலாம் அங்க ஜெயிக்கலாம் அப்படின்னா கனவுலயே அது நடக்காது. இந்த அரசியல் புரிதல் இருக்கிற எல்லா கட்சியும் பெரியாரை கொண்டாடுகிறவர்களாக இருக்கிறாங்க, அவ்வளவுதான். பெரிய பின்னணி எல்லாம் வேண்டாம். குறைந்தபட்சம் சாதி மறுப்பு அரசியல், சமூக நீதி அரசியல், பெண் அடிமைத்தனத்தை நீக்க வேண்டிய அரசியல் என்று யார் கையில் எடுக்கிறார்களோ அவர்கள் பெரியாரை தொடாமல் போகவே முடியாது. அதைத்தான் இந்த அரசியல் நான் பாக்குறேன். அதை தான் புரிஞ்சிருக்கிறாப்ல இங்க விஜய். பெரியாரை தொடாம பெரியாரை கொண்டாடாம தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஓட்டு வாங்க முடியாதுன்ற குறைந்தபட்ச அரசியல் தெரிஞ்சிருக்கு. பாவனம் அண்ணே சீமான் தான். அவர் அரசியலுக்கு வர்றாருன்னு தொடக்கத்தெல்லாம் சினிமாக்காரன் வர்றாங்கன்னு வச்சுக்கவே அடிக்கிற அடியில யார ரஜினியையும் கமலையும் அடிக்கிற அடியில வேற யாரும் கட்சியே தொடங்கக்கூடாது, அந்த பயம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருந்த அண்ணன் சீமானு வயசாகி போச்சு, இன்னும் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியல, ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு விஜய் வந்த உடனே என் தம்பி விஜய் தமிழ்நாடு தன்னை வளர்த்து விட்டுச்சு, தமிழ்நாடு தான் என்னை உயர்த்தி விட்டுச்சு, எனவே அந்த தமிழ் மண்ணுக்கு அரசியல் தொண்டாற்ற வந்திருக்கிற என்னுடைய தம்பி, அதுவும் அரசியல் என்கிற புனித தொண்டாட்டம் வந்த தம்பி. நாமெல்லாம் எதையுமே புனிதம் சொல்ல மாட்டேங்க. புனிதம் சொல்றான்னா அவன் திருட்டு பையனா இருப்பான், கவனமா இருக்கணும். அண்ணன் சொன்னாரு, புனித தொண்டாட்டம் வந்திருக்கிற தம்பி விஜய் அவர்களை நாங்கள் வன்போடு வரவேற்கிறோம், அவர் கொடியை வெளியிட்டிருக்கிறாரு, வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்லாம் உருட்டினாரு. அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. இனி யாராவது புதுசா வந்தாங்கன்னா அவங்கள தங்களோட சேர்த்துக்கிட்டு நாலு சீட்டு ஜெயிச்சிட மாட்டோமா அப்படின்ற ஒரு நப்பாசை, ஒரு பகல் கனவுல அண்ணன் உருட்டினாரு. கடைசியில பார்த்தா அண்ணன் எப்படியாவது கூட்டணியில சேர்ந்துடலான்னு பார்த்தா விஜய் அதுக்கு இடமே விடல, வழி விடல, ஆமா இல்லைன்னு எந்த தகவலும் சொல்லல. அப்படியே கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கமுக்கமா இருந்துகிட்டாப்ல விஜய். இது அண்ணனுக்கு பெரிய எரிச்சலை கொடுத்துருச்சு. எப்படியா தம்பி விஜய வச்சு நாலு சீட்டை ஜெயிச்சுப்பலான்னு பார்த்தா அவர் என்னடா வாயை திறக்க மாட்டாருன்னு கடுப்புல இருக்காரு எங்க அண்ணன். அது மட்டும் இல்லைங்க கடுப்பு காரணம், இன்னொரு பக்கம் யார் முதலமைச்சர் அப்படின்னு பத்திரிகைக்காரன் கிளப்பி விட்டாங்க. விஜய் முதலமைச்சர்னா நீங்க துணை முதலமைச்சரா, இல்ல விஜய் துணை முதலமைச்சரா இருப்பாரா அப்படின்ற மாதிரி எல்லாம் கிளப்பி விட்டோடனே அண்ணனுக்கே ஒரு அச்சம் வந்துருச்சு. எதுக்குடா இந்த கூட்டணின்னுவானே, எதுக்குடா அங்க போய் சிக்குவானே அப்படின்னு அண்ணன் புலம்பிட்டு ஓடிட்டாரு. இதுக்கு இடையில tamilaga vetri kalagaத்தினுடைய மாநாடு முதல் கூட்டம் விழுப்புரத்துல நடத்த போறதா சொல்லப்பட்ட அந்த கூட்டத்திற்கு யார் யாரையோ கூப்பிடுவாங்கன்னு பேச பொருளா இருந்தது. அவர் பார்த்தா ராகுல கூப்பிடுவாருன்றாங்க, அப்புறம் இந்த பக்கம் உதயநிதியை கூப்பிடுறாருன்றாங்க, யார் யாரையோ கூப்பிடுறதா அங்கங்க பேசு பொருளாயிட்டே இருக்கு. ஆனா கடைசி வரை எங்க அண்ணனை கூப்பிடுவாருன்னு யாருமே சொல்லல. அதுல அண்ணன் மனசு உடைஞ்சு போயிட்டாரு. அதெல்லாம் இன்னைக்கு நல்லா வெளியே தெரிஞ்சுது. ஏன்னா விஜய் வந்த உடனே என் தம்பி அரசியல் அப்படியே அறுத்து தள்ளிடுவாரு, சாதிச்சிருவாரு, கிளப்பிடுவாரு, புடுங்கிருவாரு, தவிப்பாருன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவர் கண்டுக்கலன்னு உடனே அப்படியே கடுப்ப பூரா விஜய் மேல போட்டுட்டு இருக்கு இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சங்கிகள். அதைத்தாங்க இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பயங்கரமா பண்ணிருக்காங்க. இதுவும் ஒரு திராவிட கட்சியா, இன்னொரு திராவிட கட்சியால என்ன நடக்க போகுது நாட்டுல அப்படின்னு பயதர ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு எங்க அக்கா வேற தமிழிசை சவுந்தரராஜன், என்னய்யா நீங்க ஏதோ பயங்கரமா அரசியல் செய்ய போறோம்னு நினைச்சீங்க, இன்னைக்கு பார்த்தா புசுக்குன்னு போய் பெரியார் சிலைக்கு முன்னாடி நிக்கிறீங்க. அப்பனா உங்க அரசியல் திராவிட அரசியல் தானா? அப்ப புதுசா ஒண்ணும் நீங்க சொல்லலையா? அப்ப உப்பு சப்பு இல்லாம ஒண்ணு இல்லாத அரசியல் தான் நீங்களும் பண்ண போறீங்க. அது என்ன பெருசா மக்கள்கிட்ட இன்ட்ரெஸ்ட் உண்டாக்க போகுது, பெருசா ஈர்ப்ப என்ன உண்டாக்க போகுது அப்படின்னு அக்கா கவலைப்பட்டுட்டு, நீங்க காட்டி இருக்கிற இந்த ட்ரையலர்ல புரியுதுங்க நீங்க என்ன படம் ஓட்ட போறீங்க அப்படின்லாம் பேட்டி கொடுத்திருந்தாங்க. எனக்கு சிரிப்பா போச்சு. விஜய் உங்க கூட வருவாருன்னு உங்களுக்கு நப்பாசை இருந்தது, விஜயை எப்படியாவது வச்சு ஓட்ட பிரிச்சு விட்டுறணும்னு உங்களுக்கு கனவு இருந்துச்சு. இன்னமும் அந்த கனவு இருக்கு, அது நடக்கவும் செய்யும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அதுக்கு தானே நீங்க விஜயை கட்டி இறக்கி விடுறீங்க பொது அடையாளத்தோட. இடையில பெரியார சேர்த்துக்கிட்டாருன்னா விஜயை வந்து சந்தேகப்பட மாட்டாங்கன்னு தானே நீங்க இந்த உள்ளடி வேலையெல்லாம் பண்றீங்க. அப்ப விஜய கொண்டு வந்து இறக்கி விட்டு நமக்கு ஓட்ட பிரிப்பாருன்னு பார்த்தா அவர் வாட்டுக்கு பெரியார் கிரியார்னு போறாருன்னு ஒரு பதட்டத்துல நம்ம அக்கா தமிழிசை இருக்கிறாங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும் தமிழிசைக்கா. இன்னைக்கு தமிழிசைக்கா மருத்துவரா இருக்கிறதுக்கும் நான் ஒரு பேராசிரியரா இருந்து பிஹெச்டி வரைக்கும் படிச்சதுக்கும் காரணம் பின்னாடி இருக்கிற திராவிட அரசியல். அதை நம்ம தவிர்க்கவே முடியாது, மறுக்கவும் முடியாது. ஒருவேளை இங்க திராவிட கட்சிகள் ஆட்சியில் இல்லைன்னா நான் வந்து மதுரைக்கு பக்கத்துல உட்காந்து சாணி தட்டிக்கிட்டு இருப்பேன். எங்க அக்கா தமிழிசை தூத்துக்குடி பக்கம் உட்காந்து சாணி தட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படித்தான் நடந்திருக்கும். வேற என்ன பெரிய மாற்றம் வந்திருக்கும்? இந்த மாற்றத்தை செய்வதற்கு ஒரு திராவிட அரசியல், ஒரு சித்தாந்தம் தேவைப்பட்டது இல்லையா? அந்த சித்தாந்தத்தை பெரிய அளவுல மக்களிடம் கொண்டு போய் எளிமையாக சேர்த்தவர்களில் ஒருவர் தான் தந்தை பெரியார். நாம ஒண்ணும் திராவிட சித்தாந்தமே தந்தை பெரியார் உருவாக்குனதுன்னு உருட்டல. நம்ம அவ்வளவு முட்டா பயல்கள்லாம் அது பெரியாரே கூட ஏத்துக்க மாட்டாரு. ஆனா எளிய மக்கள் வாழ்க்கையில கொண்டு போய் திராவிட சித்தாந்தங்களை சேர்த்த ஒரு பெருமை தந்தை பெரியாருக்கு உண்டு. அந்த சித்தாந்தத்தை வழி வழி வழியா வச்சுதான் திராவிட இயக்கங்கள் இங்க பல அரசியல் மாற்றங்களை, புரட்டி போடுற மாற்றங்களை எல்லாம் செய்திருக்கிறாங்க. அதனால அக்கா இதுல சுவாரஸ்யம் இல்லைன்னாங்க. அரசியல் எனக்கா சுவாரஸ்யம்? உங்களை விடவா மேல இருந்து நேரா குதிச்சிருக்கிற பகவானோட பங்காளியா இருக்கிற மோடியுடைய கட்சி நீங்க. பகவானுக்கே பங்காளியா இருக்கிற மோடியாலே இங்க ஒண்ணும் அறுத்து தள்ள முடியல. அப்புறம் என்ன பெருசா சுவாச சுவாரஸ்யத்தை தேடுறீங்க?
ரொம்ப சிம்பிள்கா. தமிழிசைக்காவுக்கு மண்டையில புரியுற மாதிரி ஒண்ணு சொல்லவா? தமிழ்நாட்டுல நீ அரசியல் நடத்தணும்னா பெரியாரை புறந்தள்ளி விட்டு நீ ஒரு அரசியல் பண்ண முடியாது. அப்படி நீ ஒரு அரசியல் பண்றேன்னா அந்த அரசியல் ரொம்ப நாளைக்கு நிக்காது, நீர்த்து போய்விடும். இந்த உண்மையை புரிஞ்சுக்காம உடனே போய் பாருங்க அவர் போடுறது ட்ரைலர். நான் ரொம்ப தெளிவா இருக்குங்க. தமிழ்நாட்டுல எந்த அரசியல் கட்சி தலைவரும் மரியாதைக்குரிய வழிகாட்டியாக தந்தை பெரியாரை பார்ப்பாங்க. அதனால போய் அவர் போய் வழிபட்டு வரலாம், அவருக்கு மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தலாம். அவர் இந்த பக்கம் ஜாமி கும்புறவரா கூட இருப்பாரு, அவர் இந்த பக்கம் வந்து கடுமையான சனாதனவாதியா கூட பல நேரம் இருப்பாரு. ஆனா பெரியார் நல்லவரியா அப்படின்னு நினைக்கிற மனநிலையில கூட மக்கள் இருக்கிறாங்க. அப்புறம் அவர் தவிர்த்து விட்டு நீங்க எப்படி பண்ணுவீங்க? அதுவும் புதுசா வர கட்சிகள் எல்லாம் கட்டாயம் பெரியார் தொட்டு தானே போகணும். அதுல அவங்க தெளிவா இருக்கிறாங்க, உங்களை மாதிரி அரைவேக்காடா இல்ல. அதுல கொஞ்சம் பேர் சொல்றாங்க மோடிக்கு காலையில வாழ்த்து சொன்னாரு, மத்தியானம் போய் இங்க போய் மாலை போடுறாரு. மோடிக்கு நானும் தான் வாழ்த்து போட்டிருக்கேன் இன்னைக்கு. போய் என்னுடைய ட்விட்டர் பக்கத்தை போய் தேடி பாருங்க, எக்ஸ் தளத்துல நானும் மோடிக்கு வாழ்த்து சொல்லியிருக்கேன். இனியாவது திருந்துகையா, இனியாவது மக்களுடைய வளங்களை மக்களுக்கு கொடுங்கய்யா, இனியாவது மக்கள் பிரச்சனைக்கு காது கொடுங்கய்யா, இனியாவது உங்களுக்கு புத்தி வரட்டும் அப்படின்னு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்கேன். வாழ்த்து சொல்றது யாருக்கு பிறந்தநாள் வந்தாலும் சொல்றது சாதாரண விஷயம் தானே. நமக்கு எந்த பாணியில வருதோ அந்த பாணியில பிறந்தநாள் வாழ்த்து சொன்னா நான் கூட தான் சொல்லியிருக்கேன். அதுக்காக என்னை வந்து சங்கி லிஸ்ட்ல சேர்ப்பீங்களா? அதை பக்கமே என்னை சேர்க்க மாட்டேங்க, அது உங்களுக்கே தெரியும். அவ வாழ்த்து சொல்றதுல பிரச்சனை இல்லை. பெரியாரை போய் பாக்குறதுலயும் பெரிய அரசியல்லாம் கிடையாது. அதுதான் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள கால் பதிக்கிறதுக்கான ஒரு இடமே. அதை தவிர்த்துட்டு நீங்க எந்த அரசியலும் பண்ண முடியாது. நீங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், அண்ணன் சீமான் அவர்கள் ஏதோ இந்திய வரலாற்றை கரைச்சு குடிச்ச ஒரு மாதிரியும் தமிழ் தேசியத்தை அப்படியே முழுங்குன ஒரு மாதிரியும் உருட்டிட்டு திரியிறாரு. இன்னும் சொல்ல போனா யாரை வைத்து பிழைப்புவாதம் நடத்துறாரோ அவர்களே தங்களை திராவிடர்கள் என்றுதான் சாகிற வரையும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுலயும் குறிப்பா மேதகு அவர்கள், மேதகு பிரபாகரன் அவர்கள் ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருந்தாரு. நான் திராவிடன், திராவிடர்கள் இருக்கிற தமிழ்ஸ் தான் நாங்க, திராவிடர்ல இருக்கிற தெலுங்கர்கள் இருக்காங்க, திராவிடத்துல இருக்கிற மலையாளிஸ் இருக்கிறாங்க, நான் திராவிடன், பிராக்கெட்ல தமிழ்ஸ்ன்னு போட்டவர். அப்ப நான் தமிழன் தான், ஆனா திராவிட கூட்டத்தை சேர்ந்தவன் என்பதுல அவங்க ரொம்ப கவனமா இருந்தாங்க. ஈழ விடு ஈழ விடுதலைக்கான போராளிகள். அதை முத புரிஞ்சுக்கணும். அவங்கள வச்சு ஓட்டு பொறுக்கிற, அவங்கள வச்சு சோறு பொறுக்கிறீங்க அப்படின்னா உங்க அரசியலை தெளிவாக்கிக்கங்க. எந்த இடத்திலும் மாற்று அரசியல் கட்சிகள் பெரியாரை இவ்வளவு இழிவுபடுத்துறது கிடையாது. ரெண்டே கும்பல் தான் இழிவுபடுத்துது. அந்த ரெண்டும் வலதுசாரி சனாதன கும்பல். அதுல ஒண்ணு சீமான், ரெண்டாவது அண்ணாமலை கும்பல், இங்க இருக்கிற காவி கும்பல். இதை புரிஞ்சுக்கணும். சோ ஒரு கட்சியினுடைய தலைவரா விஜய் போய் ஒரு மாலை மரியாதை செலுத்துறதுனால அவர் பெரிய சித்தாந்தவாதியோ அல்லது அப்படி செலுத்திட்டதுனாலயே அவர் வந்து திராவிட இயக்கத்தை சேர்ந்தவரோ அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றது மாதிரி முட்டாத்தனம் உலகத்திலே கிடையாது. அதுக்குள்ளேயும் மோகன்ஜி வந்து இந்த இத்து போன செத்து போன படமா எடுக்கும்ல ஒரு பீஸு சாதி பெருமை பேசி தெரியும்ல, அவர் தான் அந்த இயக்குனர் சொல்றாரு, தவறான வழியிலே விஜய் செல்வார் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. ஏ இன்னும் அந்த அரசியல் கத்துக்க வேண்டியிருக்கு, அரசியலை புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு, நிறைய தூரம் பயணிக்க வேண்டியிருக்கு, வாங்குற அடியில அப்பதான் அவருக்கு அரசியலே புரியும். இதுல உடனே இவர் வந்து அப்படியே மனசை உருக்கி பேசிட்டு போயிருக்கிறாரு. ஐயோ ஐயோ, இந்த அரைவேற்ற காட்டு சில்லறைகளோடு நாம போராட வேண்டியிருக்கு. தந்தை பெரியாரினுடைய பாதையை வென்றெடுத்து யார் முன்னோக்கி போறார்களோ அவர்கள் சமூக நீதியை நோக்கி போகிறார்கள் என்று அர்த்தம். விஜய் வரட்டும், அவர் இன்னும் அரசியல் இருக்கு, காலம் இருக்கு, அதுல அவர் என்ன மாதிரி நிக்க போறான்ற பொறுத்து மக்கள் அவரை ஆதரிப்பாரு. ஒரு நாள் போய் பெரியாருக்கு மாலை போட்டாருன்றனால புரட்சியாளரா யாரும் ஆகிவிட முடியாதுன்றதையும் மைண்ட்ல வைங்க.